ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இருபது, அதாவது காலையில் மணி ரெண்டு இருபது. இந்த நேரத்தையும் போய் வீடியோ எடுக்கிறீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ என்ன நடந்திருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் செல்லில் வந்து மூணு மணிக்கு அலாரம் வச்சுட்டு படுத்தேன். எதுக்காக மூணு மணிக்கு அலாரம் வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் வெளில போகிற வேலை இருந்துச்சு. ஆறு மணிக்கெலாம் வந்து வெளியில் கிளம்புற வேலை இருந்துச்சு. வரத்துக்கு வந்து நைட் ஆகிடும். அதனால் காலை சாப்பாடு மதியம் சாப்பாடுலாம் சமைச்சு எடுத்துக்கணுங்கிறதுனால நான் வந்து காலையிலேயே எழுந்திரிச்சிட்டேன். அதாவது காலையிலனா நான் அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டே காலுக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். நான் இன்றைக்குன்னு இல்லை, எப்போ நான் அலாரம் வச்சுட்டு படுத்தாலும் அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து எழுந்திரிச்சிருவேன். ரெண்டாவது வந்து தூக்கமும் வராது, வெளியில் போனால் தூக்கம் வராது. எங்கே அலாரம் அடிச்சது தெரியாமல் தூங்கிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்துலேயே வந்து முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் ஆட்டோமேட்டிக்காக எழுந்திரிச்சிடுவேன். அது போல் தான் வந்து இன்றைக்கும் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சிட்டு தெருக்கதவை வந்து திறந்து பார்த்தா பாம்பு கிடக்கு. பாம்பு வந்து செத்து கிடக்கு. பாம்பு வந்து மண்ணில் போட்டு பெரட்டி சுக்கு நூறாக்கி போட்டு வச்சுட்டானுங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வளர்த்த ரெண்டு செல்ல பிராணிகள். அதில் ஒருத்தவன் மட்டும் மூலையில் வந்து தூங்கிட்டு இருக்கான் பாருங்கள். அந்த தெராசு ஓரமாக வந்து டைனிங் டேபிள் கடியில் வந்து தூங்கிட்டு இருக்கான். காலையிலேயே கதவை திறந்துட்டு பார்த்தாக்கா இப்படி கடந்துச்சுன்னா வாசப்படிக்கிட்டே கிடக்குது. தூக்கப்பத்தில் வந்து எனக்கு ஒன்றுமே புரியல. பாம்பு வந்து உயிரோடு இருக்கா, செத்து போய் கிடக்கா, என்ன பாம்பு என்னென்னு ஒன்றுமே புரியல எனக்கு. அப்புறம் டார்ச் லைட் அடித்து பார்த்தாக்கா பாம்பு வந்து செத்து போய் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம அந்தாண்ட போய் நம்ம நாய்க்குட்டிங்களாம் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம். எப்பயுமே ரெண்டு பேரும் டைனிங் டேபிள் கடியில் தான் படுத்துருக்குங்க. அதில் கண்ணழகு மட்டும்தான் மூலையில் படுத்துருந்துச்சு. இன்னொரு நாய்க்குட்டி பெரிய புள்ளியை வந்து காணோம். பெரிய புள்ளியை காணுனதுமே எனக்கு கொஞ்சம் சொர சொரன்னு இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வெளியில் வீட்டை விட்டு எட்டக்க போகவே போகாது. ராத்திரிக்கும் சரி பகலுக்கும் சரி. கண்ணழகுனாவது கொஞ்சம் வெளியில் போகும், அது வந்து எங்கேயுமே போகாது. ஆள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வீட்டிலேயே தான் இருக்கும். அதை வந்து காணுங்கும்போது கொஞ்சம் பயம் வந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தரையெல்லாம் வந்து பாத்ரூம் போய் கிடந்துச்சு. பாத்ரூம்லாம் போயிருந்ததுமே மனசுக்கு வந்து ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. சரி லைட் அடித்து பார்க்கலாம், கொட்டாயில் இருக்கானா இல்லை வேறு எங்கேயாச்சும் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து லைட் அடித்து பார்த்தோம். எங்கேயுமே வந்து இந்த பக்கத்தில் தெரு பக்கத்தில் இல்லை. சரி பாம்பு எடுத்து வெளியில் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீப்பரால் பாம்பை தூக்கி வெளியில் போட்டாச்சு. எனக்கு அப்பயுமே வந்து அது என்ன பாம்புங்கிறது தெரியல. ஏன்னா மண்ணில் போட்டு கோதறி அது தோல் முத கொண்டு பிச்சு வச்சுட்டானுங்க. இந்த பாம்பு கூட வந்து ரொம்ப நேரமாக ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கானுங்க. நாங்கள் வந்து பக்கத்தில் தான், அதாவது கூடத்தில் தான் தூங்குறோம். அந்த சத்தம் வந்து எப்படி எங்களுக்கு கேட்காம போணுச்சுங்கிறது தெரியல. ஆனால் சண்டை மட்டும் வந்து ரொம்ப நேரமாக நடந்திருக்கு. தெருவாசப்படியும் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் போட்டு பெரட்டி கண்ணாப்படான்னு புரண்டி வச்சு, அது போல் வாசப்படி உள்ளாரையும் வந்து இந்த பாம்பை வந்து மூளைக்கு மூளை போட்டு இழுத்து டைனிங் டேபிள் கடியில் எல்லா இடமும் வந்து மண்ணாகவே இருந்துச்சு.
அந்த அளவுக்கு அந்த பாம்பு நஞ்சு போகிற அளவுக்கு வந்து சண்டை போட்டிருக்கானுங்க. ஆனால் துளி கூட எங்களுக்கு வந்து காதில் கேட்கல. எங்கள் ரெண்டு பேருக்குமே சுத்தமாக சத்தம் கேட்கவே இல்லை. சத்தம் கேட்டிருந்தா கூட இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு பாம்பு கூட பகலில் வந்து சண்டை போட்டானுங்க. அது கூட நம்ம வந்து வீடியோவாக போட்டிருக்கோம். தில்லு இருந்தால் முழுசாக பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த பாம்பு வந்து பார்த்திங்கன்னா எட்டு அடி கிட்டத்தட்ட இருக்கும். எட்டு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் கூட அந்த பாம்பு இருக்கும். அந்த பாம்பு கூட மூணு பேருமே சண்டை போட்டு மூணு பேருமே நல்லபடியாக இருந்தானுங்க. மூணு பேருனா இன்னொரு நாய்க்குட்டி வந்து நம்ம கிட்டத்தட்ட பத்து நாய்க்குட்டி போல் வளர்த்தோம். அதில் வந்து இங்கே அஞ்சு பேர் வந்து ஒன்றா பிறந்தவங்க, மீதியெல்லாம் வேறு தாயோட புள்ள. நம்ம டார்ச் லைட் அடித்து கள்ளக்குடி அப்புறம் காருக்கு பக்கத்தில் இந்த பக்கம் எல்லா பக்கமும் பார்த்துட்டு சரி இது வந்து எங்கேயும் போயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் கொல்லை பக்கம் போய் திறந்து பார்க்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொல்லை பக்கம் போய் பார்க்குறேன். கொல்லையில் கிடக்குறான். போய் கொல்லை கதவை திறந்ததும் கொடுமடா கிடந்தான் பாருங்க. ஐயையோ, எனக்கு ஊருக்கு போகிற நெகாவும் இல்லை. ஊருக்குன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கெலாம் போகல, ஹாஸ்பிட்டல் போகிற வேலை இருந்துச்சு. அதனால் அதுவும் சேலம் வரைக்கும் போகிற வேலை இருந்துச்சு. அதோடு தான் அவ்வளோ சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டோம். அது இறந்ததோடு மட்டும் கிடையாது, அது அந்தளவு கஷ்டப்பட்டு இறந்து போயிருக்கு. நாய் வந்து பார்த்திங்கன்னா நன்றியுள்ள ஜீவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னோடய லைஃப்பில் வந்து உண்மையான ஒரு வார்த்தை அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த அஞ்சு நாய்க்குட்டியில் வந்து மூணு நாய்க்குட்டி வந்து பாம்பு கடிச்சு இறந்து போயிருக்கு.
பெரிய பிள்ளை, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க?
இங்கேயுமே நிறைய இடத்துல வந்து பாத்ரூம் போய் வச்சுருந்தான். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அது வாய் வழியாக அப்படியே தண்ணியாக ஓடி கிடந்துச்சு. எங்கே பார்த்தாலுமே தண்ணியாக அப்படியே ஓடி கிடந்தது. நாலு காலம் பார்த்திங்கன்னா நாலு விதமாக இருக்குது.
ஐயோ.
வாய் வந்து ஆணும் பொழந்துட்டு கிடந்தான். இந்த வீடியோ வந்து இருபத்தி மூணாந்தேதி நவம்பர் மாதம் இருபத்தி மூணாந்தேதி எடுத்த வீடியோ இது. இன்றைக்கி வந்து அக்டோபர் எட்டு. இதை பார்த்ததுமே நமக்கு வந்து வெளியில் போகிற சிந்தனையெல்லாம் இல்லை. இவன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டக்கெல்லாம் வரமாட்டான். ஆனால் ரொம்ப பாசக்கார பிள்ளை. நாங்களே வயலுக்கு போலினாலும் சரி, காலையில் ஏந்திரிச்ச உடனே வயலுக்கு போயிட்டு கத்திரி வயலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் வயலில் இருந்துட்டு தான் இது வந்து வீட்டுக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம எப்போல்லாம் வயலுக்கு போகிறோமோ அப்போல்லாம் கூடவே வரும். கண்ணழகு கூட சில சமயத்தில் சோம்பேறித்தனம் படும். இது அப்படிலாம் இருக்கவே இருக்காது. வீட்டை விட்டும் வெளியிலே போக மாட்டான். இதுக்கு உயிர் வந்து இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பதினோரு நாளைக்கு முன்னாடியே போயிருக்க வேண்டிய உயிர் இதுக்கு. எதுக்கு கடவுள் வந்து ஒரு பத்து நாள் உயிர் கொடுத்தாருன்னு தெரியல. அதாவது கூடுதலாக ஒரு பத்து நாள் வந்து இந்த நாய்க்கு வந்து உயிர் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எதுக்காக கொடுத்தாருங்கிறது தான் தெரியல. அதுக்கு அன்னைக்கே போயிருந்துருக்கலாம். எதுக்காக இப்படி சொல்கிறேங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ எடுத்தது இருபத்தி மூணாந்தேதி நவம்பர் மாதம் இருபத்தி மூணாந்தேதி எடுத்தது. நவம்பர் மாதம் பன்னெண்டாந்தேதி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து இதோட கொஞ்சம் ஜாயின் பண்ணுறேன். புதுசாக பார்க்குறவங்க வந்து பார்த்துட்டு வாங்க.
அதில் வந்து உயிர் தப்பிச்சது, இதில் போயிடுச்சிங்கும் போது மனசுக்கு வந்து ஏற்றுக்கவே இல்லை. ஆனால் இதில் ஒரு உண்மையான விஷயம் என்னென்னா, எங்களை காப்பாற்றுறதுக்காக தான் இத்தனை பேருமே வந்து உயிரை விட்டுருக்காங்கங்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாம்பு கடித்து இறந்து போன நாய்க்குட்டிங்க எல்லாமே நம்ம வீட்டுக்கு வந்த பாம்பு பிடிக்க போய் தான் எல்லா நாய்க்குட்டியுமே இறந்து போச்சு. இப்போதைக்கு இந்த கண்ணழகு மட்டும்தான் இருக்கான். அந்த அஞ்சு பேரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணழகு மட்டும்தான் இருக்குது. மூணு நாய்க்குட்டி வந்து பாம்பு கடிச்சு இறந்து போச்சு. இதில் இன்னொன்று வந்து இவனை நாலு பேரும் வந்து அது எப்போ பார்த்தாலும் கடிச்சிக்கிட்டே இருந்தானுங்க. அதனால் அது எட்டக்க ஓடி போய் இப்போ மாமா வீட்டில் வந்து இருக்குது. அது மூணு பேரும் வந்து பாம்பு கடிச்சு இறந்துட்டானுங்க.
எங்கே ஆயா எங்கே இருக்குது?
ஒருத்தவங்க இருக்கான், ஒருத்தன் வந்து வேறு இடத்துல வாழ்ந்துட்டுருக்கான்.
ஆயா எங்கடி இருக்குது?
சரி, இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு பதினோரு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வரலாம் வாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன நடந்துச்சுங்கிறது உங்களுக்கு புரியும்.
நான் படுக்கும்போதே மணி பதினொன்று.
வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.
சாப்பாடெல்லாம் வச்சுட்டு படுத்தேன்.
லைக் போட்டிங்கன்னா இந்த வீடியோ வந்து இன்னொரு பத்து பேருக்கு வந்து ஷேர் ஆகும். நைட்டு பத்து மணிக்கு சாப்பாடு வச்சுட்டு படுத்தேன். ரெண்டு மணிக்கு ஏந்திரிச்சு பார்த்தா இப்படி இருக்கான். அந்த சாப்பாடெல்லாம் கூட செரிக்கல. இந்த பாம்பு கடிச்சத்தில் வந்து எங்கே பார்த்தாலும் சாப்பாடாகவே கக்கிலாம் வச்சுருந்தான்.
நல்ல வேட்டை பிடிக்கிறது இது.
இதுங்க சத்தம் போடலையா, இல்லை சத்தம் போட்டது கேட்கலையா? அவங்களாச்சும் மாத்திரை போட்டுட்டு தூங்கிடுவாங்க. நான்லாம் சின்னதாக சத்தம் கேட்டால் கூட முழிச்சுப்பேன். எப்படி தூங்குனா என்ன நடந்துச்சுங்கிறதே ஒரே குழப்பமாக இருந்துச்சு அன்னைக்கு. இல்லை வெளியில் எங்கேயாச்சும் எட்டக்க போய் பிடிச்சிட்டு வந்து, எட்டக்கனா நம்ம கொல்லை கடைசியில் அது போல் பிடிச்சிட்டு வந்து சாவடிச்சுட்டு இங்கே வந்து கொண்டாந்து இழுத்து கொண்டாந்து போட்டானுங்களா என்னங்கிறதும் புரியல.
இறந்துட்டாங்க.
வேணாம் விட்டுல. இங்க பாருடா, ஐயோ இல்ல, இங்கடா, இங்க பாருடா. விடுங்கடா விடுங்கடா அத. இல்ல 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 இல்ல, இந்த இந்த கறி எடு. இங்க பாருமா. ஐயோ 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 ஐயோ, தூக்கிட்டு ஓடியான்னு உன்னை என்ன பண்றது நானு? இங்க பாருடா. ஐயோ, எங்கெங்க கடிச்சு வச்சு தொலை தெரியலையே. கல்யாணம்னா அது அது அடிக்கும். இம்மா நீட்டு கை கொன்னுடுச்சோலா. ஐயோ, எதை கடிச்சு வச்சிருக்குன்னு தெரியலையே. நல்ல கருணாகமணி மேலங்கிறேன். இல்லை, அது திங்கிற பொருளடா, விடுங்கடா. இல்லே ரெட்டே தங்கம் விஷண்டியதே ரெட்டே.
இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி எடுத்த வீடியோ. இந்த பாம்பு வந்து கண்டிப்பாக கடிச்சிருந்தா என்ன தான் கடிச்சிருக்கணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேறு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக மொபைலை வந்து ஸ்டாண்டில் மாட்டி வச்சுட்டு நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு சரி எடுக்கிறதுக்கு இதுங்க எல்லாமே நம்ம எங்கே போனாலும் இந்த நாய்க்குட்டிங்க எல்லாம் பின்னாடியே தான் வரும். அது போல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரும்போது இதுங்களும் என் பின்னாடியே தான் வந்துச்சு. இந்த வீடியோ வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன், முழுசாக பார்க்கணுன்னா பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும். என் பின்னாடியே வந்ததுங்க தான். அதுங்க வந்து ஒரு அட்டைப்பெட்டிக்கு பின்னாடி வந்து செவுத்தோரமாக ஒரு அட்டைப்பெட்டி வச்சுருந்தோம். அந்த அட்டைப்பெட்டிக்கு பின்னாடி பாம்பு இருந்தது வந்து இதுங்க கண்டுபிடிச்சிச்சிங்க. இல்லைன்னா நான் வந்து அந்த மொபைலில் மொபைலை வந்து எடுக்கிறதுக்கு போயிருப்பேன். அப்போ வந்து என்ன தான் கடிச்சிருக்கணும். அதுங்க வந்து அந்த மோப்ப சக்தியை வச்சு கண்டுபிடிச்சி பாம்பை வந்து கொன்று போட்டுடுச்சிங்க. இவ்வளோ பெரிய பாம்பு கூட சண்டை போட்டு பாம்பை வந்து சுக்குநூறாக ஆக்கி போட்டானுங்க. நம்ம நாய்க்குட்டிங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகல, மூணு பேருமே நல்லா சேஃப்டியாக தான் இருந்தானுங்க. இந்த சிகப்பு கலர் குட்டியாக சண்டை போட்டுட்ருக்கு பாருங்க, அதை வந்து இது ரெண்டு நட கடிச்சிச்சு. இந்த பாம்பு வந்து ரெண்டு நட கொத்திடுச்சு. வலி தாங்காமல் கத்துச்சு, வீச்சுன்னு கத்துச்சு ரெண்டு தடவையும். இது நிறைய பேர் வந்து கருஞ்சாரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, விஷம் இல்லாதது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே என்னன்னு தெரியல, அது வந்து ஒன்றும் ஆகலை. ஆனால் சோடையாக இருந்துச்சு, தள்ளாடி தள்ளாடி நடந்துக்கிட்டு இருந்தது கொஞ்ச நேரம். அது கூட சண்டை போட்ட டயர்டாக என்னன்னு தெரியல. நைட்டு வந்து சாப்பிடல, ரொட்டி போட்டோம், அதையும் திங்கலை. மறுநாள் காலையில் தான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிது. அது கொஞ்சமாக தான் சாப்பிட்டுச்சு. இந்த பாம்புக்கிட்ட கடி வாங்கினதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து உடம்பு வந்து இளைப்பாவே இருக்குது. சாப்பிடவும் மாட்டேங்குது, அந்த அளவுக்கு வந்து சாப்பிடவும் மாட்டேங்குது, இளைப்பாவே இருக்குது உடம்பு. அதான் இந்த பாம்புக்கிட்டேருந்து, இவ்வளோ பெரிய பாம்புக்கிட்டேருந்து அதுங்க தப்பிச்சு ஒரு மூன்று அடி பாம்புக்கிட்ட வந்து அது உயிரை வந்து பறி கொடுத்துச்சு. ஆனால் எல்லாருமே சொன்னாங்க, இது போல் உள்ள நாய்ங்க வந்து பாம்புக்கிட்ட கடி வாங்கி தான் இறந்து போகும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தடுத்துமே வந்து பாம்பை வந்து விட்ற மாதிரியே இல்லை. நம்மளும் கறி எடுத்து தூக்கி போடுறோம், கட்டையை எடுத்து தூக்கி போடுறோம், விடவே மாட்டேதுங்க. சத்தமே இல்லாமல் சண்டை போட்டுட்ருக்குங்க. ஆனால் இதுங்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, பாம்பை வந்து அதாவது பார்க்குதுங்க பாருங்க, அப்போ மட்டும்தான் அதுங்க உரு உருன்னு ஒரு சவுண்டு விடுது. பாம்பை வந்து கவ்விடுச்சிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு லைட்டாக கூட ஒரு சத்தம் வர மாட்டேங்குது. அது ஏன்னு தெரியல. ரெண்டு பேரும் வந்து வலுவாக பிடிச்சி இழுத்துட்டு இருக்கானுங்க, லவ கூட சத்தம் வரல. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சவுண்டை மியூட் பண்ணிவிட்டு நம்ம வாய்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் நீங்கள் ஒரிஜினல் வீடியோவை நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட சத்தம் வராது, சைலண்டாக வந்து குறியாக வந்து வேட்டையாடுறானுங்க.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, எங்கே இழுத்துட்டு ஓடுதுன்னு.
அதுக்குதான் அடிச்சடிச்சு அது தொட்டி விட பார்த்தா அது விட மாட்டேங்குது.
ஏ ஒன்று பிடிச்சிக்கிச்சு, வாழை ஒன்று பிடிச்சிக்கிச்சு.
வேணாடி தங்கம்.
ஆ
ஐயோ, எங்க வீட்டுக்கு தூக்கிட்டு வரியா?
கீழே அப்படியே போட்டுருங்க போட்டுருங்க.
ஆறு இனிமா அது போட போதுங்க. அங்கே பாருங்க.
ரெண்டு போட்டி போட்டுக்குது, எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு.
அட்டாடாடாடாடாடா சீட்டு. அட போங்கடா, போங்க போங்க போ போங்க. டேய் போ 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 போடா.
இல்ல, அதுக்கு உயிர் வேற வந்து நம்மள சீட்டிங் பண்ணுவா. ஏய், இங்க பாரு, இங்க பாரு, கையெடு, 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 போடு.
இல்லை, ஐயங்க கை கை தேர்க்கு தேர்க்கு போ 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 போ
கையை கொண்டாங்க, கையெடுக்கா, அது அடிக்கிற கை இருக்குங்க. இல்ல, அது அது கிட்ட கூடாது.
போ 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 போ.
பாட்ட பாட அதோட காப்பாத்துறதுக்கு பெரும்பாடாச்சு. இல்லையா, யாரோ ஏதோ ஒரு வல்லுன்னு கத்துச்சுக்காங்கிறேன், என்ன ஆச்சுன்னு தெரியல.
இவ்வளோ பெரிய பாம்புக்கிட்டேருந்து தப்பிச்சு இதுக்கிட்ட வந்து பறி கொடுக்கணும்னு ஒரு பதினோரு நாள் வந்து டைம் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு போல இருக்கு அதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பு பெருசோ சின்னதோ, இது வந்து நல்ல பாம்பு. அந்த இதில் வந்து இந்த படம் எடுக்கிறது இருக்கும் இல்லையா ராமம், அது இருக்குது பாருங்கள். விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது என்ன பாம்புங்கிறது எனக்கு வந்து தெரிஞ்சுது. ரெண்டு பேருமே வந்து வெளியில் போக வேண்டியது. நான் வந்து அவங்கள மட்டும் அனுப்பிச்சி விட்டுட்டு, ஏன்னா நம்ம நாய்க்குட்டியை வந்து புதைக்கணும், இதையும் புதைக்கணும், அதனால் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மட்டும் நம்ம அனுப்பி விட்டுட்டு நம்ம போகாமல் வீட்லேயே இருந்துட்டோம். விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பல விஷயம் வந்து எனக்கு புரிஞ்சுது. இந்த பாம்பு வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு எலி வந்து இருந்திருக்கு. அந்த எலியை வந்து இது முழுங்கிருக்கு. இதே கிடக்கு பாருங்க, தெரியுதா? இது எலி உருவமாகவே தெரியல, பாதி அளவுக்கு முழுங்கி சக்கையாக போய் கிடக்கு அந்த எலி. இந்த பாம்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த எலியை முழுங்கிட்டு எந்த இடத்துல இருந்துச்சுங்கிறது தெரியல. அப்போ தான் அவனுங்க போய் ஈஸியாக பிடிச்சிட்டானுங்க. கண்டிப்பாக அந்த பாம்பு ஏதாச்சும் இடுக்குள்ளார தான் இருந்திருக்கணும். அதுக்கிட்ட வலியனா போய் சண்டை போட்டு ரெண்டு பேர் இருந்ததுல இப்போ கண்ணழகு மட்டும்தான் இருக்குது, அவனும் போயிட்டான். நம்ம இந்த பில்லெல்லாம் வந்து இப்போ தான் செத்தணும். நானும் செத்திக்கிட்டே தான் இருக்கேன், அது வந்துக்கிட்டே தான் இருக்குது. எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியல இந்த ஊருக்கு பில்லு மட்டும். ஆவணி மாதம் செல்லியம்மன் சாமி வரும்போது நல்லா சுத்தமாக தரையோடு அழகாக நல்லா களமாட்டம் செத்தி வச்சுருந்தேன். அதுக்காட்டி இவ்வளோ காடாகி போய் கிடக்கு. இதை சுத்தம் பண்ணி வைக்கவே எனக்கு மாதத்துக்கு ஒரு செலவாகுது. எனக்கு விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த எலி வந்து தெருவில் கிடக்கிறதே தெரிஞ்சுது. நான் பாம்பை மட்டும் தூக்கி வெளியில் போட்டேன். விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தாக்கா எலி வந்து கிடக்கு. என்னடா அது ஏதோ உருண்டையாக கிடக்குதே அப்படின்னு தான் உத்து பார்த்தாக்கா எலியாக இருக்குது. ஏன்னா எலி உருவமே தெரியல, அது வந்து சக்கையாக வந்து சப்பி வச்சிருக்கு பாம்பு. நம்ம மணிமேகலையை வர சொல்லியிருந்தோம், வந்தாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து குழி வெட்டி புதைச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு எட்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க வர மாரி தெரியல. அதுக்கப்புறம் என்னடா நம்ம ஒண்டி என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேறு ஒருத்தவங்களாம் வர சொல்லி நம்ம கொல்லையிலேயே வந்து வெட்டி நம்ம நாய்க்குட்டியாவும் புதைச்சாச்சு, பாம்பையும் வந்து புதைச்சாச்சு. அதான் விதிப்படி தான் எல்லாம் நடக்குங்குவாங்கல்ல. அவ்வளோ பெரிய பாம்புக்கிட்டேருந்து தப்பிச்சு ஒரு பதினோரு நாள் அதிகமாக கூடுதலாக வந்து உயிர் கொடுத்துருக்காரு போல இருக்கு. அதுக்கு எதுக்கு அதை கொடுத்தாருங்கிறதும் தெரில, எதுக்கு அதை எடுத்தாருங்கிறதும் தெரியல. இந்த பாம்புக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தவிட்டுக்குருவி வந்து கூட்டமாக நின்றுட்டு கற்று கத்துன்னு கத்துச்சுங்கப்பா.
இதில் ஒரு விஷயத்தை கவனிங்களேன், பாம்பும் கிடக்கு, எலியும் கிடக்கு. எலிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எந்த குருவியும் போய் கத்தலை, பாம்புக்கிட்ட போய் எல்லா குருவியும் ஒன்றா நின்று கத்துது. என்ன காரணம் அப்படிங்கிறது தான் தெரியல. இந்த குருவி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாமிசத்தெல்லாம் வந்து சாப்பிடாது. ஆனால் என்ன காரணங்கிறது தெரியல, பாம்புக்கிட்ட போய் நின்று சத்தம் போட்டுட்டு இருந்துச்சுங்க. ரொம்ப நேரமாக கற்று கத்துன்னு கூட்டமாக வந்து கத்துச்சுங்க. அவ்வளோ குருவி வந்து கத்திக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு பின்னாடியே நம்ம கொல்லையிலே வந்து நாய்க்குட்டியை வந்து புதைச்சிட்டோம். கண்ணழகு வந்து குருவியெல்லாம் விரட்டுது பாருங்க. இதுவும் கம்முன்னு இருக்க மாட்டேங்குது, எதை பார்த்தாலும் போய் வேட்டை பிடிச்சிக்கிட்டே நிற்கிது.
நம்ம வந்து
இங்கே தான் நாய்க்குட்டியை வந்து புதைச்சிருக்கிறோம். பக்கத்துலேயே வந்து சங்குப்பூ பூத்துருந்துச்சு. அதை வந்து புதைச்சி இடத்துல பறித்து வச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் நம்ம வந்து பூ பறிச்சிட்ருக்கோம். இங்கே தான் வந்து நம்ம நாய்க்குட்டியை வந்து புதைச்சிருக்கோம். எல்லாரும் அதோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும்னு வேண்டிக்கோங்க.